ஒரு அரிசி சோறு நிறைவாக இருக்குமே ஆனால் எதிலுமே குறை வராது. அடித்து ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அரிசியில நிறைய வேலை பார்த்தாச்சு. நிறைய பேர் கூட பதிவு பண்ணியிருப்பாங்க, கால்நடை வேணும் வேணாம், அதெல்லாம் ஒரு கருத்து இருந்திருக்கணும். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெரிந்தோருக்கு சீவன் சிவலிங்கம். இந்த உடலை கோயிலாக சித்தரித்தார்கள் நண்பர்களை. இந்த அரங்கில் நான் வேளாண்மை வேளாண்மையை உளவாண்மையை கோயிலாக சித்தரிக்கிறேன். எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, எப்படிங்கிறத சொல்றேன் தெரிஞ்சுக்குங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் எவ்வளவு பேர் பார்த்திருப்பீங்க? நிறைய பேர். ரைட். முடிஞ்சா அந்த பக்கம் வந்து இன்னொரு வாட்டி பாருங்க. உள்ள இருக்கிறதுக்கு பேர் என்ன? கருவறையில இருக்கிறவருக்கு பேரு மூலவர். மூலவர் நெல் விவசாய காட்டின் கோயிலாக சித்தரிக்கின்றப்ப நெல் விவசாய காட்டின் மூலவர் யாரு? மூலவர் யாரு? ஏன் இவ்வளவு தயக்கம்? நெல் விவசாய காட்டில் மூலவர் யாரு? விவசாய கதவு திறந்து விடுறவன். நெல்லு மூலவர் யாரு? அத அந்த பிள்ளை கை தட்டலாம். என்ன சூப்பரா சொல்லுது. அவ்வளவு சக்தி வாய்ந்த மூலவரை விரயம் பண்ணக்கூடாதுன்னு தான் பெருமாள் கால் கிலோல கதை சொன்னாரா? செஞ்சு காட்டுறாரா? கால் கிலோ நெல்லுன்னு அது என்னமோ சொல்லிட்டு போறாரு போல இருக்கு. அது என்ன, இதெல்லாம் சரி வராது. உடனே கமெண்ட். நெல் வயல் காட்டில் மூலவர் யாரு? நெல். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், என் வயக்காடு இருக்கு, வரலாம் நீங்க. மூலவருக்கு அடுத்தது யாரு? உற்சவர். உற்சவர் மூலவர்கிட்ட இருக்கக்கூடிய அதே அதிகாரத்தோட உலா வரக்கூடியவர். இந்த கொண்டாந்து உலா வர்றதுக்கு எல்லாம் நெல்லெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல. உற்சவர் யார் தெரியுமா நண்பர்களே? தானியத்தில் உற்சவர் பெருதானியமான நெல்லும் சிறுதானியமான கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, பனிவரகு, குதிரவாளி, காடைகனி என்ற அனைத்து நெல்லரிசியும் புல்லரிசியும் யாரு? உற்சவர். தூக்கிட்டு திரியிறோம்ல, தூக்கிட்டே திரியிறோம்ல. இதுதான் சார், அதுதான் சார், இதுதான் சார். அப்படியே நேத்து அப்படிதான் நெடார்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரகத்தை பறைசாட்டி இருந்தாங்க. அங்க நான் இருந்தேன். அன்பு செல்வன் இருக்கீங்களா? எவ்வளவு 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 நெல் வச்சிருக்கீங்க? ஐம்பது வச்சிருக்காரு. சிறுதானியம் இருக்கா? நாலு. உற்சவரையும் வச்சிருக்காரு பாருங்க.
மூலவர், உற்சவர். அதுக்கு அடுத்தது யாரு? அதுக்கு அடுத்தது யாரு? ஆன்மீகம் சமயம்லாம் நிறைய பேசுறோம்ல, இதை சொல்லணும்ல. ஆ, பரிவார தெய்வங்கள். சிறப்பா சகோதரி சொல்லிட்டாங்க. பரிவார தெய்வங்கள். ஒரு கோயிலுக்குள்ள போனீங்கன்னா மூலவர் இருப்பாரு, உற்சவர் வெளியில உலா வருவாரு. பரிவார தெய்வங்கள் அங்கங்க ஒண்ணு ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டுட்டு வர்றோம்ல. அது என்ன தெரியுமா நண்பர்களே? நெல் வயல்காட்டில் இருக்கின்ற வரப்புல என்னென்ன காய் வைக்கலாம்? கடகடன்னு சொல்லுங்க. நெல் வயக்காட்டுல வரப்புல என்னென்ன காய் வைக்கலாம்? ரெண்டு அடி வரப்பு போடுங்க. சும்மா இப்படியே இத்தினோண்டு வைக்காதீங்க. வெண்டைக்காய், கொத்தரங்க, பாகக்காய், புடலங்காய், ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்ச கீரை என்ன வைக்கலாம்? புளிச்சக்கீரை, பொன்னாங்கண்ணி, சரி அகத்திக்கீரை வைக்கலாம். அடுத்தது கனிகள், ஃப்ரூட்ஸ். கொய்யாப்பழம் வரப்புல ஒண்ணு வைக்கலாம், எலுமிச்சை வைக்கலாம், நாட்டு மாதுளை வைக்கலாம், பப்பாளி வைக்கலாம். எவ்வளவு பேர் இதெல்லாம் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. ஐயோ வாழ்த்துக்கள், வயல் வாழ்த்துக்கள், என் என் உழவர் தெய்வங்களே வாழ்த்துக்கள். என்ன அருமையா கை தூக்குறாங்க. பரிவார தெய்வங்கள், கரிகாய்கள், கனிகள். ஏன்னா நெல்லுக்காடை சுடுகாடு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே வரப்புல எல்லாம் களைக்கொல்லி அடிச்சு அப்படியே பத்திரமா தடவி, அவனும் விளங்க மாட்டான், வயலும் விளங்காது. விர விடுறப்ப கும்பிடுவான், கும்பிட்டு முடிஞ்சு மழை வந்தோடனே திருப்பி கும்பிடுவான். எதுக்கு தெரியுமா? இந்த மழையில அழிஞ்சு போயிடுச்சுன்னா நமக்கு நிவாரணம் தர்றாங்களாம், என் வயல் வந்து அழிஞ்சு போயிடணும், நிவாரணத்துக்கு என் பேரை சேர்த்துக்குங்க. இவன் விளங்குற விவசாயியா? என் பிள்ளைய நான் சாக விடுவனா? உணர்வு மிக்கது உளவாண்மை, உணர்வு மிக்கது உளவாண்மை. அது இல்லைன்னா கம்பன் பாடி இருக்க மாட்டான். தொழும் குலத்தில் பிறந்தால் என் சுடர்முடி மன்னவனாகி எழும் குலத்தில் பிறந்தால் என் இவருக்கு பின் வணிகரெனும் குலத்தில் பிறந்தால் என் சிறப்புடையோர் ஆனால் என் உளும் குலத்தில் பிறந்தோரே உலகு உய்ய பிறந்தோரேன்னு கம்பன் எழுதியிருக்கான். வாங்கி படிங்க. இந்த புத்தகம் பேர் வேணுமா? ஏர் எழுபது. அந்த புத்தகத்தோடைய பேர் ஏர் எழுபது. மிக பிரம்மாண்டமானது. இப்ப யார சொன்னோம்? பரிவார தெய்வத்துக்கு வந்தாச்சு. அதுக்கு அடுத்தது யாரு? பாருங்க, விவசாயத்தை பேசாம நம்ம கோயில் கதையை பேசிட்டு இருக்கோம்ல, அதான் விவசாயம், இயற்கை விவசாயம். அதுக்கு இன்னொன்னு சொல்லுவாங்களே பேரு, கோயில்ல வெளியில இருக்கும் துவாரபாலகர். கரெக்டா சொல்லிட்டார். துவாரபாலகரை பெரிய கோயில்ல பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? பார்த்தவர்கள் யார் இருக்கீங்களா? மிக சிறப்பு. எப்படி இருக்குன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. கோயில் உள்ள மெயின் என்ட்ரன்ஸ் உள்ள போறப்ப நுழையிறப்ப உங்க லெப்ட் ஹேண்ட் சைட்ல அஜானுபாகுவா ஒரு பெரிய சிலை இருக்கும்.
ரெண்டு கால் நாலு கையோட இருப்பார். ஒரு காலை அவருடைய கதையில தூக்கி இப்படி வச்சிருப்பார், அவர் கதையில தூக்கி இப்படி வச்சிருப்பார். இன்னும் ஒரு கால் எது மேல இருக்கும்னா ஒரு பெரிய பாம்பு மேல இருக்கும். பாம்புன்னு நீங்க இத்தனோண்டு நினைக்கிறீங்க, அந்த பாம்பு எவ்வளவு பெருசு தெரியுமா? ஒரு யானைய முழுங்கி பாதி யானையை முழுங்கின பாம்பு அது. ஒரு பாதி யானையை முழுங்கி மீதி யானை வெளியில இருக்கிற பாம்பை இந்த ஆளு மிதிச்சுட்டு நிக்கிறான். ஆங்கிலத்துல சொன்னேன் surrealism, surrealism, S U R R E A L I S M, surrealism. சரலிசம்ங்கிறது என்ன என்னன்னா மிகையான உண்மை, கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணிருப்பாங்க சரலிசம். அந்த சரலிசம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க அதுக்கு மூலகம்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அல்லவே அல்ல, தமிழர்கள் தான் அதுக்கு வந்து உலகத்திலேயே ஆதாரம். பெரிய கோயில்ல இருக்கு. அந்த காலத்துக்கு அது மேல வச்சிருப்பாரு. இதுல என்ன பெரிய விஷயம், அந்த ஆள் காலை வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன பண்ண போறான் அந்த ஆளு மூலவர்? அவன் என்ன தெரியுமா செய்வான், ஒரு கைய இந்த மாதிரி வச்சிருப்பாரு. சிலையை பாருங்க, போயிட்டு சும்மா அந்த விபூதி வாங்கிட்டே வரக்கூடாது, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஒரு கைய இப்படி திரும்பி இப்படி காட்டுவார், இப்படி காட்டுவார். எங்க காட்டுறாரு? மூலவர்கிட்ட காட்டுறார். என்ன தெரியுமா காட்டுறாரு? இந்த ஆளு எப்படி பாருங்க, ஒரு யானையை முழுங்குற பாம்பு மேல காலை வச்சுக்கிட்டு நிக்கிறான். எவ்வளவு பெரிய ஆளு அவன். உள்ள இருக்கிற சிவபெருமான சொல்றான் அந்த இடத்துல, அவர் பெரிய ஆளியா, அவரு தான் எல்லாம், நானே அவர்கிட்ட அடிமையா இருக்கேன்னு சொல்றான். புரியுதா நண்பர்களே? இயற்கை உழவாண்மையில் துவாரபாலகர் யார் தெரியுமா? நாட்டு மாடுகளே. அந்த மாடு என்ன தெரியுமா சொல்லுது? எப்பா அது பெரிய கொண்ட திமிழ்லாம் வச்சுட்டு காங்கயம் கத்திரிக்கான்னு என்னென்னமோ பேரை சொல்லிட்டு தெரியறோம்ல, என்ன வேணா பேர் வச்சுக்கோங்க. அது என்ன தெரியுமா சொல்லுது? வாசல்ல கட்டுங்க, உங்க பண்ணைக்குள்ள வர்றப்ப வாசல்ல கொட்டில போடுங்க, கட்டுங்க, துவாரபாலகர் வாசல்ல இருக்கட்டும். அது சொல்லுது, எப்பா என்னை பார்த்து இத்தனை பெருசு இருக்கேன்னு பயப்படுறீல்ல, நான் இந்த நெல்லு வைக்கல தின்னுட்டு தாண்டா இத்தனை பெருசு இருக்கேன். அந்த மூலவர் அங்க இருக்காருடா. மூலவர் யாரு? மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, காட்டு யானம், என்ன கத்திரிக்காய் சம்பா, எது வேணா பேர் வச்சுட்டு போங்க. பேரே சொல்லாதீங்க நண்பர்களே. நூத்தி அறுபது நாள்ல இருக்கு, ஐம்பது நாள்ல இருக்கு, ஐம்பத்தஞ்சுல இருக்கு, நூத்தி நாற்பதுல இருக்கு, முப்பத்தி அஞ்சுல இருக்கு, நூத்தி இருபது, இருபத்தி அஞ்சு, நூத்தி இருபது, நூத்தி பத்து, நூத்தி அஞ்சு, எண்பது, எழுபது. எதை வேணா விட்டுட்டு போ, உனக்கு என்ன பிடிக்குதோ உன் மண்ணுல எது வருமோ அதை பார்த்து செஞ்சுட்டு போ. அது எல்லாம் யாரு? மூலவர். இந்த இடத்துல துவாரபாலகர் இல்லாத ஒரு இடம் கோயிலாக நான் கருதவில்லை. உங்களால் ஒரு நாட்டு மாடு அது வளர்க்காவிடில் அது உழவாண்மை திடல் கிடையாது. நீங்க மாடு நுழைத்து பெரிய மடியை வச்சுக்கிட்டு கறந்து கறந்து பண்ணணும்னா கெட்டு போயிடுவீங்க.
நீங்க மடியையே பார்க்காத, அது ஆசனவாயி, வயிறு, மாடு, திமிழு, கொண்டை, காலு எப்படி நடக்குது, இதான் மாடு. ஏதோ கொஞ்சம் கறந்துச்சுன்னா அந்த கண்ணு ஊட்டி விட்டுட்டு போ, மிச்சம் இருந்துச்சுன்னா கறந்து ஏதோ அபிஷேகம் பண்ணிட்டு போ, யாருக்காச்சும் கொடுத்துட்டு போ, ஏதாச்சும் வித்துட்டு போ, அது உன் சௌகரியம். அது பாலிற்காக வந்த ஒரு ஜீவன் கிடையாது. அது சாணிக்காக வந்தது, மூத்திரத்திற்காக வந்தது, மேல்மட்ட கழிவு, கீழ்மட்ட உணவு. அதை புரிஞ்சுக்கல நம்ம. சார் மாடெல்லாம் வாங்கினா யார் சார் மேய்க்கிறது? அடுத்த கேள்வி. நீ சொல்லிட்டு போயிடுற. எனக்கு என்னை அறிந்த நண்பர்கள் இங்க இருப்பீங்க. என் காட்டுல நிறைய ஒரு பதினெட்டு இருபது மாடு வச்சிருக்கேன். காலையில அஞ்சரை மணிக்கு போய் மாட்டுக்கு எல்லாத்தையும் தடவி அதுக்கு தீனி வைக்கிறதே நான் தான். இன்னைக்கு காலையில வச்சுட்டு தான் வந்திருக்கேன். காலை செஷன்னா அதை வேற ஒருத்தரை வச்சுட்டு வந்திருப்பேன், நான் தான் போயிட்டு வர்றேன். அது எல்லாத்தையும் என் கைப்படும் அது உடம்புல. அது ஆனந்தம். அது அதை அனுபவிக்கின்ற பொழுதுதான் தெரியும். It's nothing but a feel. மருத்துவ குணம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கோயிலாக உங்கள் வேளாண் காடு இருக்குமே ஆனால் யார் யார் இருக்கணும்? மூலவர், உற்சவர், பரிவார தெய்வங்கள், துவாரபாலகர். யார் யாருங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. சார் மாடு இல்லை சார், என்கிட்ட ஆடு நாள் இருக்கு, அவரும் துவாரபாலகர் தான்.